Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசினுடைய இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கான தகுதிகள் என்ன, யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாடு அரசினுடைய உத்தரவுப்படி ஆட்சேபனையற்ற நிலத்தில் வசிப்பவர்களுக்கு இலவச பட்டா வழங்கப்பட்டு வருது. சட்டப்பேரவையில் இதற்கான அறிவிப்பை வந்து முதலமைச்சர் வந்து கொடுத்திருந்தாங்க. அதன் காரணமாக இது தொடர்பான பணிகள் வந்து மும்முரமாக வந்து தற்போது நடந்துட்டு வருது. அரசு புறம்போக்கு நிலங்களில் நீண்ட காலமாக வசிப்பவர்களுக்கு இலவச பட்டா மனை தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் நீண்ட காலமாக அரசு புறம்போக்கு நிலங்களில் வசித்து வருபவர்கள் அவர்கள் வந்து பட்டா வேணும் அப்படின்னு கோரிக்கை வந்து வச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழே ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு வீடு மனைகளுக்கான பட்டாவும் வந்து தற்போது வழங்கிட்டு வராங்க. இதற்கான பணிகள் வந்து மும்முரமாக வந்து நடந்துட்டுருக்கு. தமிழ்நாடு அரசுடைய இலவச பட்டாவை பெறுவதற்கு சில தகுதி வரம்புகள் வந்து இருக்குது. பட்டா பெற விண்ணப்பிப்பவர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக குறிப்பிட்ட இடத்துல வந்து வசித்திருக்கணும். அந்த இடத்துல வசிப்பதில் எவ்வித சிக்கலும் வந்து இருக்கக்கூடாது. அதாவது எந்த விதமான ஆட்சேபனையும் வந்து யாரும் வந்து தெரிவிக்கக்கூடாது. விண்ணப்பதாரர் வசிக்கும் நிலங்கள் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு அல்லது நத்தம் இடங்களில் இருக்க வேண்டியது கட்டாயம். நீர்நிலைகள், கால்வாய், கோவில் நிலங்கள் இதில் வசிப்பவர்களுக்கு பட்டா வந்து கண்டிப்பாக வழங்கப்படாது. அவர்களுக்கு மாற்று இடம் ஒதுக்குவதற்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்படும். அதே போல் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 3 லட்சமாக இருந்த நிலையில் 5 லட்சமாக வந்து தற்போது உயர்த்திருக்காங்க. அதோட ஆட்சேபனையற்ற நிலத்தில் 10 ஆண்டுகள் வசித்ததற்கான ஆதாரங்களை வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும். இலவச பட்டாவிற்கு விண்ணப்பிப்பவர்கள் இடங்களுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செய்வாங்க. இதனையடுத்து எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என்றால் பட்டா வந்து கண்டிப்பாக வழங்கப்படும். ஏழை குடும்பங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழே அதிகபட்சமாக 3 சென்ட் நிலத்திற்கு பட்டா கிடைக்கும். கிராமப்புறங்களில் 2 முதல் 2.5 வரை மற்றும் நகர்ப்புறங்களில் வசிப்பவர்கள் என்றால் 1.25 முதல் 1.5 சென்ட் வரை வந்து உங்களுக்கு பட்டா வழங்கப்படும். தமிழ்நாடு அரசின் சார்பில் புறம்போக்கு நிலங்களுக்கு வழங்கப்படும் இந்த பட்டாவை வந்து அடகு வைக்கவோ விற்கவோ வந்து முடியாது. இதனிடையே சென்னை போன்ற பெருநகரம், பிற மாநகராட்சி பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டுட்டு வராங்க. எவ்வித ஆட்சேபனையும் இல்லாத அரசின் புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்பட இருக்குது. 29,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த பட்டா வழங்குவதற்கான பணிகளை வந்து மும்முரமாக வந்து அரசாங்கம் நடத்திட்டு இருக்காங்க. வழங்குவதற்கான சிறப்பு முகாம்களும் அரசு சார்பாக வந்து நடத்தப்பட்டு வருது. தமிழ்நாடு அரசின் புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்கள் சொந்தமாக வீடு கட்டி வாழ்வதற்காக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு 2006ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்திட்டு வருது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இலவச வீடு மனை பட்டா பெறுவதற்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கான விண்ணப்பம் வந்து ஆன்லைனிலோ அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே வந்து கிடைக்குது. இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் நீங்கள் வந்து உங்களுடைய வட்டாட்சியர்கிட்ட வந்து நீங்கள் இந்த கோரிக்கை மனு வந்து வழங்கினா அப்படின்னா அதிகாரிகள் ஆய்வு செய்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்தவித ஆட்சேபனையும் இல்லைன்னா அந்த நிலத்துக்கு வந்து பட்டா வந்து வழங்கப்படும். நன்றி.